உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் 176வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 177வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், மனவினை காலம். முனிவரின் ஆசிகளை பெற்று ஆணவமற்ற மனத்துடன் எழுந்து சென்ற Raman சிவவில்லை வணங்குதல். பாடல் எண் 177. வெற்றி வரும் உனக்கென்றே விசு முனிவரே சொல்ல உற்சாகமாய் எழுந்தான் ஒளிக்கதிரோன் அவன் மெல்ல. கற்ற மேன்மை ஆணவமே காட்டா மேன் நடைகொள்ள குற்றமற்ற வில்லை கண் கும்பிட்டதே வெல்ல. இது அந்த 177வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வெற்றி வரும் உனக்கென்றே விசுமுனிவரே சொல்ல உற்சாகமாய் எழுந்தான் ஒளிக்கதிரோன் அவன் மெல்ல என்ற இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை காண்போம். வெற்றி உனக்கே வந்து சேரும் என்று விஸ்வாமித்திர முனிவர் ராமனை வாழ்த்தி தனது ஆசிகளை தந்ததும் உற்சாகம் துள்ளும் மனத்துடன் எழுந்த Raman ஒளிக்கதிரை வீசும் கதிரவன் கொண்ட உற்சாக மனத்துடன் அங்கிருந்து எழுந்தான். கற்ற மேன்மை ஆணவமே காட்டா மேன் நடை கொள்ள, கல்வியிலும் ஒழுக்கத்திலும் நற்பண்பிலும் பூரணத்துவம் மிகுந்த மேன்மையான தன்மை கொண்ட Raman அந்த தன்மையாவும் அவனிடம் ஓங்கி நின்ற காரணத்தால் கல்லாதவர் சிலரிடம் அல்லது அரைகுறையாக கற்றோர் சிலரிடம் அறியாமையால் காணக்கூடிய ஆணவம் என்னும் மனப்போக்கு அவனிடம் காணப்படவில்லை. அவன் கொண்ட மேன்மையான மென்னடையே அந்த ஆணவமற்ற மனப்போக்கை எடுத்து சொல்லியது. அத்தகைய ஆணவமற்ற உள்ளத்துடன் அந்த சிவவில் இருக்கும் இடம் நோக்கி மெதுவாக Raman நடந்தான். குற்றமற்ற வில்லை கண் கும்பிட்டதே வெல்ல என்ற நான்காவது வரிக்கான விளக்கம். அங்கனம் சிவவில்லை நோக்கி நடந்த Raman அங்கிருந்த சிவவில்லை கண்டதும் அந்த வில் மிகவும் வலிமை பொருந்திய வில் என்றும் எத்தகைய குறைபாடும் இல்லாத ஆற்றல் மிகுந்த வில் என்றும் அதை தனது கண்களால் பார்த்து மேலும் உறுதிப்படுத்தியது மட்டுமல்லாமல் அந்த பெருமை மிகுந்த வில்லை தனது கண்களால் வணங்கவும் செய்தான்.
அங்ஙனம் Raman வணங்கிய மாத்திரத்திலேயே அந்த சிவவில்லை தனது அன்பினால் வெல்லவும் செய்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 178வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.